Hi உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அது பொதுவாக எங்கள் ஊரில் திருமணம் முடிந்து சில நாட்களில் வந்து புலால் விடுதல், அதாவது கடல் உணவுகளை வச்சு ஒரு சிறப்பு விருந்து நடத்துவோம். அந்த விருந்து நிகழ்ச்சியுடைய வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்கள் வீட்டில் நடந்த ஒரு திருமணத்தின் தொடர்ந்து கடல் உணவு விருந்து, அந்த வீடியோவை பாருங்கள். யார் அது ஓடுறது பயந்துக்கிட்டு? சும்மா பிரியாணி பிரியாணிக்கு பிரியாணி. ஆ நீங்கள் எடுங்க, நீங்கள்
நவர்ந்த பொறுக்கும் கைப்பட்டு உள்ளே போயிடும்.
Super super. இந்த நம்ம சும்மா வரான்ட்டான்ல, நல்லா எடுத்துச்சு. ஆ சுபாக்கா சுபாக்கா இந்த இந்த இருக்கார் மாப்பிள்ளை, மெயினான மாப்பிள்ளை தேய்க்கிறாரு. இப்படிதான் கையில் தஸ்மி பண்ணி வச்சுக்கிறாரு.
அதாவது நீ எக்ஸ்ரே கடை வைக்கிறதாக வைக்கிற பிறகு எக்ஸ்ரேலாம் இன்ஸ்டாகிராமில் ஏற்றி விட்டுருவாங்க.
அப்பாவும் பேரன். என்ன பாருங்க, இது என்னது? யார் இது? ஆ சிரிங்க. Very good.
உள்ள போயிரு, உள்ள போயிரு, ரூம் போயிரு.
புலால் உணவு. ஆ மச்சான் மூஞ்சிய காணோம். ஆ வேண்டாம் வேண்டாம். பிலால் உணவு, பிலால் உணவு. யூசுபாக்கா யூசுபாக்கா குடும்பத்தார் பிலால் விட்றா புலால்.
ஓகேயா? போல சோத்துக்காரனா மீன் சோறு உங்களுக்கு லீவா?
எப்பயா அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டோன்னே எடுத்து, அதாவது என்ன வீடியோ பார்த்தோன்னு எடுத்துட்டீங்களா? வீடியோ பார்த்தோன்னு எடுத்துட்டீங்களா? இதை எடுத்தாச்சு. என் குட்டு பிள்ளை எடுத்தாச்சு. என் குட்டு பிள்ளை அவ்வளோ என் குட்டு பிள்ளை தானே? ரெண்டு பேரும் ட்வின்ஸா? ஆ, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ஹாஜர்.
ஆ ஆ ஹாஜியாவா?
ஹாஜர். ஹாஜர்.
வாப்பா
ஹாஜர்.
வாப்பா பேர் என்ன?
இப்ராஹிம். முகமது இப்ராஹிம்.
உன் பாப்பா பேர்?
சாதிக் ரிஸ்வான்.
சாதிக் ரிஸ்வான். யாரு யார் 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 யாரவா சொல்லு, யாரவா?
எங்களுக்கா?
ஆ,
எங்களுக்கு காக்கா.
யாரு?
தெரியல எனக்கு.
உங்களை யாருன்னு தெரியலையா? ம், உங்களுக்கு யாருன்னு தெரியாதா?
ஆனா எங்களுக்கு யாரும் தெரியாது.
சரி, ஓகே.
சாப்பிடுங்க நல்லா. ம், எல்லாம் நல்லா சாப்பிடுங்க சார்.
நீ சாப்பிடு,
ராஜிதா
நல்லா தொண்டை சாப்பிடு.
இந்த வரேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓ, அன்னைக்கு நம்மக்கிட்ட இந்த ஹா நல்லா இந்த ஹா என்னம்மா? என்ன?
வீடியோ பார்த்துட்டு ஹாய் சொல்லல.
ஆ, சொல்லு சொல்லு. ஹாய் ஜா. ஆ, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. அது என்ன, அது என்ன தனியாக குடிக்கிறா? ஜூஸா? ம், ஹாய்.
ஹாய். அதுக்கு பதிலா நான் சொல்றேன்.
ஆ, அந்த ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஆ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம்.
சாப்பாடு வச்சுட்டா உங்களுக்கு போடுங்க.
எங்கே ரூம் இருக்கா? சொல்லவே இல்லை. ஆஹா, இந்த ரூம் சொல்லவே இல்லை.
கூகுள் வைக்குது.
ம் அப்பா,
கொடுங்க.
நீங்கள் மாப்பிள்ளை போகணும்.
இங்க வா.
ஈசா பொறுமையா கீழே ஊற்றிடக்கூடாது.
ஓட்ட போட்டாச்சு.
கீழே குடிச்சிருமா, பொறுமையா குடி.
ஓட்ட போட்டாச்சு. ஓட்ட போட்டாச்சு.
வாங்கிக்க வாங்கிக்க
தாத்தா தாத்தா.
வாங்கிக்க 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 வாங்கிக்க.
ஒரு ஆளு கொடு.
பொறுமையா குடி.
இந்தா குடு குடு, அங்க குடு.
நீ ஒரு ஆள் கூட. ஆ சரி, அது வேண்டாம், ஒன்று இருக்குது, அதை எடுத்துக்கிடுங்க.
சரி குடி.
அங்க மாப்பிள்ளைக்கு கொடுத்துருங்க.
மாப்பிள்ளையே கிடையாது, மாப்பிள்ளை கிடையாது.
அப்புறம் இந்த வீடு தான்.
கிஃப்ட்டு கிஃப்ட்டுப்பா.
மாப்பிள்ளை கையில வச்சு ஒரு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்துருங்க.
கிஃப்ட்டு மாப்பிள்ளை கிடையாது.
இன்னும் ரெண்டு
வந்துருச்சு எல்லாருக்கும்.
இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று.
இன்னும் ஒண்ணு.
இல்லை, எனக்கு வந்துருச்சு.
இல்ல வந்துருச்சு.
ரஜாக்கு ரஜாக்கு ஒன்று இப்போ ஆள் விட்டாக்கா உங்களுக்கு ஸ்பெஷலாக.
இந்தா,
அவளுக்கு கொடுங்க, எனக்கு இருக்கு.
இதான் உங்களுது.
அப்படியா?
உங்க கையில ஒண்ணு கொடுத்துருங்க.
அது கொடுத்தாச்சு.
அப்ப இன்னும் ஒண்ணே ஒண்ணு.
இன்னும் ஒன்று ஒன்று வேணும், இன்னும் ஒன்று.
இல்ல இல்ல, அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு இந்த.
மாப்பிள்ளையும் கொடுங்கம்மா. மாப்பிள்ளை கையில ஒண்ணு கொடுத்துருங்க.
சரி, மாப்பிள்ளையை கொடுங்கப்பா. ம்
மாப்பிள்ளை கொடுத்தா மாப்பிள்ளை பொண்ணுக்கு கொடுத்துருவாங்க கீழே.
பொண்ணு கொடுத்துட்டு போயிடுவாப்ல.
அம்மா இங்க வா. அம்மா இந்தா.
அப் அம்மா போயிட்டான்.
அம்மா இருங்க.
நான் சகலை கொடுங்க. ம்
எல்லாம் இங்க வா, இங்க வா. அம்மா
உங்கள் வாப்பா எங்க?
உங்களா?
உங்கள் வாப்பா
ஊர்ல தான் இருக்கிறான். ஊர்ல தான் இருக்கிறான்.
இங்கே இங்கே வரலையா?
வருவா வருவா.
சா.
வாட்ச்.
நிறைய பிள்ளைகள் வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.